அவர் பெயர் மரியா. இயல் ஒன்பது. அர்ப்பணக் கன்னி. மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னி ஆயிற்றே என்றார். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்து நான்காவது திருவசனம். கன்னி மரியா என்றே கத்தோலிக்க மக்கள் பொதுவாக மரியாவை குறிப்பிடுகின்றனர். அன்னை என்பதற்கு அடுத்ததாக மரியாவை குறிக்க அவர்கள் அதிகம் பயன்படுத்தும் அடைமொழி கன்னி என்பதே. மரியா கன்னி என்பது கிறிஸ்துவ மரபின் தொடக்கத்திலிருந்தே ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை. கன்னிமை கழியாமலே அவர் இயேசுவை கருத்தாங்கி ஈன்றெடுத்தார் எனும் செய்தி மத்தேயு, லூக்கா நற்செய்திகளின் முதல் பிரிவுகளில் தெளிவாகவே எடுத்துரைக்கப்படுகின்றது. மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வரையுள்ள திருவசனங்கள், லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறு முதல் முப்பத்தெட்டு வரையுள்ள திருவசனங்கள். இதனை பொதுவாக எல்லா கிறிஸ்தவ சபைகளுமே ஏற்றுக்கொள்ளவும் செய்கின்றன. ஆனால் புதிய ஏற்பாட்டு நூல்கள் இயேசுவின் சகோதரர் சகோதரிகள் பற்றி பேசுவதால் இயேசுவின் பிறப்பிற்கு பின்பு மரியா கன்னியாக இருக்கவில்லை என சீர்திருத்த சபையினர் கருதுகின்றனர். மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தாறாவது திருவசனம், பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தைந்து முதல் ஐம்பத்தாறு வரையுள்ள திருவசனங்கள், மார்க்கு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தொன்றாவது திருவசனம், ஆறாம் அதிகாரம் மூன்றாவது திருவசனம், லூக்கா நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது திருவசனம், திருத்தூதர் பணிகள் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது திருவசனம், கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது திருவசனம். கத்தோலிக்க திரு அவையோ மரியா இறுதி வரை கன்னியாகவே இருந்தார் என தொடர்ந்தும் தெளிவாகவும் கற்பிக்கின்றது. இயேசுவின் சகோதரர் சகோதரிகள் என புதிய ஏற்பாட்டு நூல்களில் குறிப்பிடப்படுபவர்கள் அவருடைய உடன் பிறந்தவர்கள் அல்ல, மாறாக அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் சகோதரிகள் அல்லது நெருங்கிய உறவு காரணமாக அவ்வாறு அழைக்கப்படுபவர்கள் என்பது ஐந்தாம் நூற்றாண்டில் புனித ஜெரோம் முன்மொழிந்த விளக்கம்.
இவ்வாறு மரியாவின் கன்னிமையை பெரிதும் உடல் சார்ந்ததாகவே எல்லா கிறிஸ்தவ சபைகளும் பொருள் புரிந்து விளக்கியும் விவாதித்தும் வந்துள்ளன. இதனால் அதன் அழகான ஆழமான பல அர்த்தங்கள் அதிகம் புரிந்து கொள்ளப்படாமலும் நமது கிறிஸ்தவ வாழ்வுடன் தொடர்பு படுத்தப்படாமலுமே இருந்து வந்துள்ளன. உடலுறவு கொண்டிராத நிலையே கன்னிமை என்பது வெறும் எதிர்மறையான புரிதலே. அதுதான் கன்னிமையின் முழு பொருள் என கருதுவது தவறானதே. ஏனெனில் கன்னிமை என்பதற்கு திருமண உறவு, சமய அர்ப்பணம் எனும் பின்னணிகளில் அருமையான சில நேர்மறை அர்த்தங்களும் உண்டு. அவையே முதன்மையும் அதிக முக்கியமும் ஆனவை. பிளவுபடாத அன்பு, முழுமையான தன்னர்ப்பணம் என்பவையே கன்னிமையின் அந்த நேர்மறை அர்த்தங்கள். மரியா இறைவன் மீது கொண்ட அன்பு முழுமையானது, பிளவோ கலப்படமோ அற்றது. அதனால் அவர் தம்மை முழுமையாக இறை திருவுளத்திற்கு, அதாவது இறையாட்சி பணிக்கு அர்ப்பணம் செய்தார். தம் மகன் இயேசுவுக்கும் கணவர் யோசேப்புக்கும் எலிசபெத், கானாவூர் திருமண குடும்பத்தினர், இயேசுவின் சீடர்கள், உலக மக்கள் அனைவருக்கும் அவர் காட்டிய அன்பு அவரது ஒரே இறை அன்பின் வெவ்வேறு வெளிப்பாடுகளே. இறைவனில்தான் அவர் அவர்களுக்கு அன்பு செய்தார். அவர்களுக்கான அன்பு பணியில்தான் அவர் இறைவனுக்கு தம்மை முழுமையாக அர்ப்பணம் செய்தார். இத்தகைய அன்புறவுகளால் அவரது இறை அன்பு எவ்வகையிலும் குறைவுபடவோ பிளவுபடவோ இல்லை. வானதூதரின் அழைப்பை ஏற்று நான் ஆண்டவருடைய அடிமை என தம்மையே அவர் முழுமையாக இறைப்பணிக்கு அர்ப்பணம் செய்கிறார். தம் மகனை அவர் கோவிலில் காணிக்கையாக்கியதும் இறையாட்சி பணிக்கு அவரை ஆளாக்கி அனுப்பி வைத்ததும் அந்த அர்ப்பணத்தின் நிகழ்ச்சிகளே. அதன் விளைவாக இறுதியில் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு அவரை தியாகம் செய்ததே அவரது அர்ப்பணத்தின் உச்சம், முழு நிறைவு. இந்த முழுமையான தியாக அர்ப்பணமே அவரது கன்னிமையின் சாரம். இன்றும் கன்னிமையின் உண்மையான உயர்வான பொருள் இதுவே. பிறர் நலனுக்காக, மகிழ்வுக்காக, சமூக நீதிக்காக, நலிந்தோர் வாழ்வுக்காக தன்னலம் கருதாது தன்னை அன்பு பணிகளிலும் அறச் செயல்பாடுகளிலும் ஈடுபடுத்துவதன் வழி இறைவனுக்கு தம்மை அர்ப்பணிப்பதே சமயம்சார் கன்னிமையின் உண்மை பொருள். அருள் பணியாளர்களின் மனத்துறவு, துறவியரின் கன்னிமை உறுதியேற்பு என்பன தம் அருள் பணி அல்லது துறவற குழுமத்தினர் தங்கள் பணித்தள மக்கள், சிறப்பாக ஏழை எளியவர்கள், தாழ்த்தி ஒடுக்கப்பட்டோர்கள் என்போருக்கான அன்பு பணியில்தான் பொருள் உள்ளதாக பொலிவுறுகின்றன. மக்களுக்கான அத்தகைய அர்ப்பணமும் அன்பு பணிகளும் இல்லையெனில் மணத்துறவும் கன்னிமை உறுதியேற்பும் பொருளற்றவைகளே, போலியானவைகளே. இவ்வாறே மரியாவின் அர்ப்பண கன்னிமையில் அருள்பணியாளர் துறவியர் மட்டுமல்ல, இல்லறத்தாரும் பங்கு பெறலாம், பங்கு பெறவும் வேண்டும். ஒருவனுக்கு ஒருத்தி என கணவனும் மனைவியும் ஒருவர் ஒருவருக்கு முழுமையான அன்பு செய்து வாழ்வதே திருமண கன்னிமை. இருவரும் ஒன்றுபட்டு தங்கள் குழந்தைகளை இயேசுவின் உண்மையான சீடர்களாகவும் நாட்டின் பொறுப்புள்ள நல்ல குடிமக்களாகவும் உருவாக்கி உறவினர், நண்பர், அக்கம்பக்கத்தினருடன் நல்லுறவு கொண்டு தங்கள் குடும்பத்தையும் சமூகத்தையும் இறையாட்சியாக வளர்த்தெடுக்கும் பணிக்கு தங்களை முழுமையாக அர்ப்பணிப்பதே அவர்களது இல்லற கன்னிமை. இவ்வாறு வெவ்வேறு வகைகளில் அமையும் எல்லா நிலையினருடைய கன்னிமைக்கும் மாதிரி காட்டுபவரே கன்னிமரியா. இதனால்தான் எல்லா வாழ்க்கை நிலையினருக்கும் பொருந்தும் வகையில் கிறிஸ்து என்னும் ஒரே மணமகனுக்கும் உங்களுக்கும் இடையே மன ஒப்பந்தம் செய்துள்ளேன். அவர் முன் உங்களை கற்புள்ள கன்னியாக நிறுத்த வேண்டும் என்பதே என் விருப்பம் என புனித பவுல் அழகுற கூறுகின்றார். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாவது திருவசனம்.